தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள மல்லிப்பட்டினம் கிராமத்தில் அரசு மேல்நிலைப்பள்ளி அமைந்துள்ளது. இப்பள்ளியில் தமிழாசிரியையாக பணிபுரிந்து வந்தார் ரமணி. கடமைக்கு அர்ப்பணிப்புடன் செயல்பட்டு மாணவர்களிடையே விருப்பமிக்க ஆசிரியராக புகழ் பெற்றிருந்தார். ஆனால் அவரின் வாழ்க்கையை முடிவுக்கு கொண்டு வந்தது ஒருதலை காதல். ரமணியை மதன்குமார் என்ற இளைஞர் ஒருதலை காதலுடன் தொடர்ச்சியாக தொந்தரவு செய்து வந்ததாக கூறப்படுகிறது. தனது காதலை ஏற்றுக்கொள்கிறார் என கனவு கண்ட மதன்குமாருக்கு ரமணி தெளிவாக மறுப்பு தெரிவித்தார். இதனால் கோபமடைந்த மதன் தனது உள்ளத்தில் பழி தீர்க்க முடிவு செய்ததாக தெரியவந்துள்ளது. இந்நிலையில் பள்ளியில் ஆசிரியர் அறையில் தனியாக அமர்ந்திருந்த ரமணியிடம் மதன்குமார் வந்தார். அவர் மறைத்து வைத்திருந்த கத்தியைக் கொண்டு ரமணியின் கழுத்தில் தாக்கினார். ரத்தம் குடிகலந்த ரமணி இடத்தில் விழுந்தார். பள்ளி ஊழியர்களும் மாணவர்களும் ஆவேசத்துடன் ஓடி வந்தபோது மதன்குமார் அங்கிருந்து தப்பிச் சென்றார். சம்பவம் நடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்த ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள் உடனடியாக ஆம்புலன்ஸை அழைத்து ரமணியை மருத்துவமனைக்கு அனுப்பினர். ஆனால் மருத்துவமனைக்கு செல்லும் வழியிலேயே ரமணி உயிரிழந்தார். இதனால் மல்லிப்பட்டினம் கிராமம் முழுவதும் சோக சூழ்ந்தது. பாலக்குடி காவல் நிலையத்தில் புகார் அளிக்கப்பட்ட நிலையில் போலீசார் சம்பவ இடத்தில் விரைந்து விசாரணை மேற்கொண்டனர். மதன்குமாரை பிடிக்க போலீசார் தீவிர தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். ரமணியின் உடல் பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டது. இச்சம்பவம் சமூகத்தில் ஒருதலை காப்பு குறித்து கேள்வி எழுப்புகிறது. பள்ளி மாணவர்களும் ஆசிரியர்களும் பெரும் மன அழுத்தத்தில் உள்ளனர். ரமணியின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் வழங்கும் நோக்கில் காவல்துறை மற்றும் அரசு அதிகாரிகள் நடவடிக்கைகள் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த மர்மமான கொலைச் சம்பவம் மட்டுமல்லாமல் பெண்களை பாதுகாக்கும் சமூகத்தின் பொறுப்பையும் மீண்டும் சுட்டிக்காட்டுகிறது. இதுபோன்ற நிகழ்வுகளை தடுக்கும் வகையில் நீதிமன்ற நடவடிக்கைகள் எடுப்பது அவசியம். ரமணியின் நினைவாக மாணவர்களும் ஆசிரியர்களும் ஒரு அஞ்சலிக் கூட்டத்தை நடத்த திட்டமிட்டுள்ளனர்.